அப்பா வா. நிதரையிலே கொண்டு மதுரை வீரனா நின்று மதுரை வாசியா நின்று மதுரைக்குள்ளேயே தூந்து பரிபூரணத்துல கண்டு ஆட்டி படைச்ச கோலங்களை எல்லாம் வரம் எடுத்து புறம் எடுத்து துடிபல நின்று பரிபூரணத்துல கண்டு ஈரோல லோகத்திலையும் நடனமிட்டு மேனி மேல வெள்ள குதிரையோட காசு ஓலையோட மன சந்தோஷத்தோட புறப்பட்டு மேனி மேல நின்று நடனமிட்டு வருவனடா, நடனமிட்டு வருவனடா. ஓடோடி வாடா, ஓடோடி வாடா. சலங்கையெல்லாம் எத்தனை விலகுகளாம் பரிபூர்ணத்துல கண்டு உடைச்சிக்கிட்டு எத்தனை கட்டுகளை எல்லாம் மதுவால உடைச்சி வீசிக்கிட்டு ஓடி ஓடி வாடா, ஓடி ஓடி வாடா. மதுவால பிறந்து மதுவாலே வளர்ந்து மதுவாலே துறந்து மதுவாலே வளர்ந்து மதுக்கெல்லாம் அதிபதியாகி பரிபூர்ணத்துல கண்டு வெள்ளை குதிரையில கணக்கெடுத்து ரதமா குதிச்சு ஓடோடி வாடா, ஓடோடி வாடா. எப்பா நான் ஒரு பங்குமா நின்று ஒரு துணியத்துல நின்று ஜொலிச்சு வந்து ஆங்கார கலிப்பனாகவும் அதிரடி கருப்பனாகவும் மதுரை வீரனாகவும் தூண்டு எடுத்து துணுவம் எடுத்து தாண்டவத்துல நின்று நடனமிட்டு சங்கிலி கருப்பனா உருவத்துல நின்று பதினெட்டு படி கருப்பனா உருவத்துல நின்று ஜொலிச்சு மேனி மேல அருவாளை வீசிக்கிட்டு நடனமிட்டு ஜொலிச்சு வேலு எடுத்து விரல் எடுத்து சுட்டு சுடுகாட்டை காமிச்சு பலனுக்கு எறிஞ்சு ஓடோடி வாடா, ஓடோடி வாடா, விளையாடி வாடா, விளையாடி வாடா, விளையாடி வாடா, விளையாடி வாடா. பட்டாதெல்லாம் தொட்டதெல்லாம் விளங்கட்டும், ஜொலிக்கட்டும், சிரிக்கட்டும், பரிபூர்ணம் காணட்டும், மகிமையாகட்டும். துள்ளி விளையாடி பரிபூர்ணம் கண்டு விளையாடி வாடா, விளையாடி வாடா. எப்பா கேட்ட வரம் அனைத்தும் உனக்கு பலனாயி சங்கிலி கருப்பனாகவும் மதுரை வீரனாகவும் நாங்களே துணியா நிக்கிறோம்டா.
ஆம்.
அப்பா அஞ்சு நாளைக்கு முன்னால சங்கிலி கருப்பன் அரண்மனைக்குள்ள வந்து பரிபூர்ணமா கண்டு அகிலத்திலையும் சுரந்து உங்க வாழ்வாதாரத்தெல்லாம் நாடிட்டு வந்து எங்கிட்ட உத்தரவு கொடுத்துட்டு போயிட்டான்டா.
ஆம்பா. ஆம்பா. ம். ஆம்.
அப்பா விலங்கு கட்டு அனைத்தும் அரண்மனையில உடைஞ்சிருச்சுடா.
ஆம்பா.
சந்தனம் மகிமக இருந்துருச்சு. வாழ்வாதாரத்துல தட்சிணாமூர்த்தியை குதிகொண்டு வியாழக்கிழமை நாளாச்சினா தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேத்தி பரிபூர்ணம் கண்டுட்டு வாழ்வாதாரத்துல சீரும் சிறப்புமா ஆனா பிறந்தவனுக்கு எத்தனை ரதத்துல பலிபூசை இருந்தாலும் அத்தனை பலிபூசைக்கும் நானே காவலா நின்று உன்னோட வரத்துக்கு கொடுத்தவனை உன்னை உருவாக்கி கொடுத்தவனுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாம துயரமும் இல்லாம அவனையும் வாழ வச்சு உன்னையும் வாழ வச்சு பரிபூர்ணம் கண்டு கொடுக்குறடா. இது சத்தியமடா. பா கனியை கொடுடா. பா சங்கிலி கருப்பன் எல்லாத்தையும் உடைச்சி கொடுத்துட்டானடா. வா <laughs> பா, அரண்மனையில சொச்சமே இல்லடா.
ஆமாம். ஆ.
பரிபூர்ணம் ஆகட்டும்டா. மேனி மேல இருந்ததெல்லாம் மூணு நாளைக்கு முன்னே விலகி போயிருச்சுடா. போ.